வணக்கம். இந்திய நேரப்படி காலை 8 மணி நிகழ்வுகள். முதலில் ஜெம் முதன்மை நிகழ்வுகளை காணலாம். இனி விரிவான நிகழ்வுகளை காணலாம். கட்சியின் முக்கிய ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ராகுல் காந்தி பாத யாத்திரையை ஒரு நாள் நிறுத்திவிட்டு நாளை மறுநாள் டெல்லிக்கு செல்கிறார். கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை இந்திய ஒற்றுமை பாத யாத்திரையை கடந்த 7ஆம் தேதி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தொடங்கினார். இந்நிலையில் நேற்று 13வது நாளாக கேரள மாநிலம் ஆலப்புழை மாவட்டத்தில் பாத யாத்திரை சென்றார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவிக்கான தேர்தல் அடுத்த மாதம் நடக்க இருக்கும் நிலையில் அதற்கான வேட்புமனு தாக்கல் இன்னும் 2 தினங்களில் தொடங்குகிறது. இந்த நிலையில் சோனியா காந்தி கட்சித் தலைவர் பதவி தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக ராகுல் காந்தியுடன் பாத யாத்திரை நடத்தி வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் KC வேணுகோபாலை டெல்லிக்கு அழைத்ததாக தெரிகிறது. இதையடுத்து அவர் நேற்று அவசரமாக கொச்சியில் இருந்து டெல்லிக்கு விமானம் மூலம் புறப்பட்டு சென்றார். இதனிடையே சிகிச்சைக்கு பின் நாடு திரும்பிய சோனியா காந்தியை பார்ப்பதற்காகவும் கட்சியின் முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளவும் ராகுல் காந்தி நாளை மறுநாள் நடைப்பயணத்தை ஒரு நாள் நிறுத்திவிட்டு டெல்லி செல்கிறார். அங்கு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்பு மீண்டும் கேரளாவுக்கு வந்து 24ஆம் தேதி காலை 7 மணிக்கு வழக்கம் போல் ராகுல் காந்தி சாலக்குடியில் இருந்து பாத யாத்திரையை தொடங்குகிறார். அதே நேரத்தில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு ராகுல் காந்தி வரவேண்டும் என்பதை வலியுறுத்தி கேரள மாநில காங்கிரஸ் கட்சி செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவிக்கு ராகுல் காந்தி போட்டியிட்டால் போட்டியில் இருந்து விலகப் போவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் கூறியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போபால் விஷவாயு வழக்கில் சீராய்வு மனு குறித்த நிலைப்பாட்டை தெரிவிக்குமாறு மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் 1984ஆம் ஆண்டில் விஷவாயு கசிவால் பேரழிவு ஏற்பட்டது. இதையடுத்து அதற்கு காரணமாக இருந்த நிறுவனத்தின் தற்போதைய உரிமையாளரான டாவ் கெமிக்கல்ஸ் நிறுவனம் கூடுதல் இழப்பீடாக 7,400 கோடி ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை நீதிபதி SK கவுல் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு நேற்று விசாரித்தது. அப்போது மத்திய அரசின் சீராய்வு மனு குறித்த நிலைப்பாட்டை தெரிவிக்குமாறு நீதிபதிகள் தெரிவித்தனர். இதையடுத்து மத்திய அரசின் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அரசிடம் ஆலோசனை பெற்று தெரிவிப்பதாக கூறினார். அதனை பதிவு செய்து கொண்ட சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தது. தமிழகத்தில் காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி வருவதால் தமிழகம் முழுவதும் இன்று 1000 இடங்களில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. தமிழகம் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. இந்நிலையில் மழைக்காலங்களில் இந்த வைரஸ் காய்ச்சல் பாதிப்பு ஏற்படுவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ள நிலையில் தீவிர சிகிச்சை காய்ச்சலுக்கு சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனையில் சிறப்பு வார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது.
காய்ச்சல் அதிக அளவில் பரவி வருவதால் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு வருகிற 25ஆம் தேதி வரை புதுச்சேரி அரசு விடுமுறை அளித்துள்ளது. இதுகுறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறும்போது, இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் பாதிப்பு அடைந்து 371 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பொதுமக்கள் பெரிய அளவில் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை எனவும் கூறினார். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 1000 இடங்களில் காய்ச்சல் தடுப்பு முகாம்கள் நடைபெறும் எனவும் இந்த காய்ச்சல் முகாம்களுக்காக தமிழகத்தில் 476 நடமாடும் மருத்துவ குழுக்கள் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் இன்று 1000 இடங்களில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. நீதிக்கு வெற்றி தேடி தரும் வக்கீல்களாக விளங்க வேண்டும் என tamilnadu டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக வெள்ளி விழாவில் மாணவர்களுக்கு முதலமைச்சர் mkstalin வேண்டுகோள் விடுத்தார். tamilnadu டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் வெள்ளி விழா சென்னை பெருங்குடியில் உள்ள பல்கலைக்கழக கலையரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் mkstalin கலந்து கொண்டு வெள்ளி விழா கல்வெட்டை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து வெள்ளி விழா மலர் மற்றும் சட்ட புத்தகங்கள், ஆய்வு புத்தகங்களை mkstalin வெளியிட்டார். அதனை பல்கலைக்கழக இணைவேந்தரும் சட்டத்துறை அமைச்சருமான ரகுபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ், ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கிருபாகரன், அகில இந்திய பார் கவுன்சில் துணைத் தலைவர் பிரபாகரன், tamilnadu புதுச்சேரி பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜ் உள்ளிட்டோர் பெற்றுக்கொண்டனர். அப்போது விழாவில் பேசிய mkstalin, தெற்காசியாவில் முதன் முதலாக 1989ஆம் ஆண்டு நூற்றாண்டு கண்ட சென்னை சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என்று பெயர் சூட்டியவர் கருணாநிதி என்று பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நீதிக்கு வெற்றி தேடித்தரும் வக்கீல்களாக விளங்க வேண்டும் என மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த விழாவில் அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், செஞ்சி மஸ்தான், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சட்டக்கல்விக்காக தெற்காசியாவிலே முதன் முதலாக ஒரு சட்ட பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. அந்த பெருமைமிகு பல்கலைக்கழகம்தான் இந்த டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என்பதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். இதனை அன்றைக்கு தொடங்கிய முதலமைச்சர் கலைஞருடைய மகனாக நான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வெள்ளி விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். ஆக கழக ஆட்சியிலே இந்த வெள்ளி விழா நடந்து கொண்டிருக்கிறது. இது அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயரால் அமைந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகம். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் நிறுவிய முதல் மாநிலம் நம்முடைய tamilnadu தான். அந்த சிறப்பு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வகையில் அந்த பணியை நிறைவேற்றி தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான்.
இன்னும் சொல்லணும்னா, அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை மாராத்வாடா, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மாராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு வைக்க தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு முயற்சியை மேற்கொண்டார்கள். ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சிலர் அதை எதிர்த்தார்கள். எதிர்த்தது மட்டுமல்ல, வன்முறையில் கூட ஈடுபட்டார்கள். அம்பேத்கர் பிறந்த மராட்டிய மாநிலத்தில் இந்த நிலைமை இருந்துச்சு. தமிழ்நாட்டிலிருந்து தந்திகளை அனுப்பணும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை வச்சார். கோடிக்கணக்கான தந்திகள் பறந்தன. அவருடைய கட்டளை ஏற்று அத்தனை பேரும் தந்தி அனுப்பி வச்சாங்க. அந்த மாநில ஆளுநராக அன்றைக்கு இருந்த அலெக்சாண்டர் அவர்களும், அப்பொழுது முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த மதிப்பிற்குரிய சரத்பவார் அவர்களும் அந்த தந்திகளெல்லாம் பார்த்ததற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பதில் அனுப்பினார்கள். என்ன பதில்னா, நீங்கள் நினைப்பதைப் போல நிச்சயமாக அம்பேத்கர் பேரை நாங்கள் சூட்டுவோம் என்று அறிவித்தார்கள்.
திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க நவம்பர் மாதத்திற்கான டிக்கெட்டுகள் நாளை வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் ஏழுமலையானை வழிபடுவதற்காக ஆன்லைனில் டிக்கெட்டுகள் வெளியிடப்படும். அந்த வகையில் நவம்பர் மாதத்திற்கான 300 ரூபாய் டிக்கெட்டுகள் நாளை காலை 9 மணி அளவில் ஆன்லைனில் வெளியிடப்படுகிறது. அதேபோல் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, சகஸ்ர தீப அலங்கார சேவை உள்ளிட்ட ஆர்ஜித சேவை டிக்கெட்டுகள் நாளை மாலை 3 மணி அளவில் ஆன்லைனில் முன்பதிவு செய்யலாம் என தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. முதலில் முன்பதிவு செய்வோருக்கு முன்னுரிமை அடிப்படையில் டிக்கெட்டுகள் வழங்கப்படும் என்றும், நவம்பர் மாதத்திற்கான ஆர்ஜித சேவை டிக்கெட்டுக்கான எலக்ட்ரானிக் குலுக்கல் முறை நாளை நடக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் 1,49,00,000 கட்டப்படும் நவீன எரிவாயு தகன மேடைக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கம் பேரூராட்சிக்கு உட்பட்ட தலநாயக்கன்பேட்டையில் நவீன எரிமேடை அமைத்து தர வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன் பேரில் பேரூராட்சி மன்ற நிர்வாகத்தின் சார்பில் கலைஞர் மேம்பாடு திட்டத்தின் மூலம் 1,49,00,000 ரூபாய் மதிப்பில் அதிநவீன எரிவாயு தகன மேடை அமைக்கும் பணிக்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கிரி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேரூராட்சி அலுவலகத்தில் பேட்டரிகளால் இயங்கக்கூடிய 3 சக்கர வாகனங்கள், மக்கும் மற்றும் மக்காத குப்பையை பிரித்து போடக்கூடிய பிளாஸ்டிக் பக்கெட்டுகள் போன்றவற்றை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கினர். மெக்காவிற்கு செல்லும் இஸ்லாமியர்களுக்கு தமிழக அரசு மானியம் வழங்க வேண்டும் என ஹாஜி முகமது ஹாக்கிம் தெரிவித்துள்ளார்.
திருச்சியில் உம்ரா சர்வீஸ் மற்றும் திருச்சி சன்சைன் ஹஜ் உள்ளிட்டோர் இணைந்து நடத்தும் உம்ரா வழி அனுப்புதல் மற்றும் விளக்க கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஹாஜி முகமது ஹாக்கிம், வரும் 25ஆம் தேதி திருச்சியில் இருந்து 27 பேர் ஹஜ் பயணத்திற்காக மெக்காவிற்கு அழைத்து செல்லப்படுவதாகவும், இதேபோல் அடுத்த மாதமும் அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் மெக்காவிற்கு செல்லும் இஸ்லாமியர்களுக்கு தமிழக அரசு மானியம் வழங்கிட கோரிக்கை வைத்தார். பெரம்பலூரில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி tamilnadu அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அவர்கள், தமிழக அரசின் கொள்கையின் அனுமதி முறையில் மாற்றமும் தடுமாற்றமும் உள்ளதாக குற்றம் சாட்டினர். மேலும் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும், வல்லுநர் குழு அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும், 70 வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதலாக 10% விழுக்காடு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் வாக்குறுதி உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் tamilnadu அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளியின் தரம் உயர்த்த குழு பரிந்துரைக்கும் என மாநில கல்விக்குழு தலைவர் முருகேசன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாநில கல்விக் கொள்கையை வகுப்பது தொடர்பாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழு தனது முதலாவது கூட்டத்தை நடத்தியது. இக்கூட்டத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குழுவின் தலைவர் முருகேசன், கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கருத்தாக உள்ளது என்றும், அனைத்து தரப்பினரின் கருத்துக்களும் கேட்கப்பட்டு அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ளதாகவும் கூறினார்.
பள்ளிக்கல்வியில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும், உயர்கல்வித்துறையில் என்னென்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும், ஆசிரியர்கள் திறனை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்பது போன்ற பலவித கருத்துக்கள் கூறினார்கள். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய கல்வியை கற்கும் முறையை எப்படி சீரமைப்பது என்று கருத்துக்கள் கூறப்பட்டன. அதே போல் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அவங்களுடைய படிப்பு சம்பந்தமாக அவர்களுக்கு என்னென்ன முன்னுரிமைகள் அளிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டது. பெரும்பாலான கருத்துக்கள் மாணவர்களிடையே ஒழுக்கத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களுக்கு நீதி போதனை வகுப்புகள், உடற்பயிற்சி வகுப்புகள், உடற்பயிற்சி வகுப்புகள், அவர்கள் எதிர்காலத்தை எதிர்கொள்ளும் மனோதைரியத்தை கொடுக்கும் வகுப்புகள், இது போன்ற கருத்துக்கள் அதிகமாக கூறப்பட்டன. இந்த கருத்துக்களை இந்த கல்விக் கொள்கையின் குழு தீவிரமாக பரிசீலிக்கும் என்ற உறுதியை அதனுடைய தலைவர் என்ற முறையிலே அறிக்கிறேன்.
பெங்களூரில் இருந்து ஆம்னி பேருந்தில் குட்கா பொருட்களை கடத்தி வந்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். பெங்களூரில் இருந்து நெல்லை வழியாக நாகர்கோவில் செல்லும் ஆம்னி பேருந்தில் குட்கா பொருள் கடத்துவதாக நெல்லை மாநகர போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மேலப்பாளையம் உதவி ஆணையர் சதீஷ்குமார் தலைமையிலான போலீசார் நெல்லை புதிய பேருந்து அருகில் பெங்களூரில் இருந்து வந்த ஆம்னி பேருந்தை சோதனை செய்தார். அதில் பேருந்தின் வெளிப்புறத்தில் உள்ள லக்கேஜ் வைக்கும் பகுதியில் சுமார் 10 மூட்டையில் போதைப் பொருள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து 150 கிலோ குட்கா பொருளை பறிமுதல் செய்தனர். மேலும் பேருந்து ஓட்டுநர்கள் ராகவேந்திரன், அருண்குமார் மற்றும் உதவியாளர் பசவராஜ் மற்றும் குட்காவை வாங்கி வந்த வியாபாரி ராமதாஸ் ஆகிய 4 பேரை கைது செய்தனர். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோனேரிப்பட்டி கிழக்கு காலனி பகுதியில் கடந்த 4 மாதங்களாக குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து பேரூராட்சி அலுவலகத்தில் பலமுறை புகார் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். எனவே முறையாக குடிநீர் வழங்கக் கோரி தம்மம்பட்டி கெங்கவள்ளி செல்லும் சாலையில் அப்பகுதி பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பேரூராட்சி பணியாளர்களுக்கு தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டனர். இதனையடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் 94 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாலங்கள் அமைக்கும் பணியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆய்வு செய்தார். வில்லியனூர் தொகுதியில் உள்ள மணவெளியில் 94 லட்சம் ரூபாய் மதிப்பில் தண்டுக்கரை இணைப்பு பாலம், தாங்கல் பாலம் மற்றும் பொறையாத்தம்மன் பாலம் ஆகிய பாலங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இருசக்கர வாகனத்தில் சென்று பாலங்கள் அமைக்கும் பணி முறையாக நடைபெறுகிறதா என ஆய்வு செய்தார். அப்போது தாங்கல் பாம் அமைக்கும் பகுதியில் விவசாய நிலங்கள் பாதிக்காத வகையில் அமைத்து தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து விவசாயிகளின் கோரிக்கையின்படி பாலத்தை அமைக்கும்படி அதிகாரிகளிடம் சிவா உத்தரவிட்டார். கோவை ராமநாதபுரத்தில் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஒரே வகுப்பை சேர்ந்த 9 மாணவிகளுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. பின்னர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட மாணவிகளை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தகவல் அறிந்த மாநகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டனர். அதேபோல் அந்த பள்ளியின் 8ஆம் வகுப்பு A1 பிரிவில் காய்ச்சல் கேம்ப் அமைத்து பரிசோதனை மேற்கொள்ள உள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். திடீரென 9 மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் கோவை ராமநாதபுரத்தில் பரபரப்பு காணப்பட்டது.
மேட்டூர் அருகே ஏற்பட்ட நிலத்தகராறில் தந்தையை மகன்களே அடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே ஜலகண்டாபுரம் சோரையான் வளவு பகுதியை சேர்ந்தவர் ஸ்ரீரங்கம். 64 வயதுடைய இவருக்கு சரவணன், ராஜ்குமார் என 2 மகன்கள் உள்ளனர். ஸ்ரீரங்கத்திற்கு 5 ஏக்கர் நிலம் உள்ள நிலையில் அந்த நிலத்தை தனது மகன்களுக்கு பிரித்து கொடுப்பதாக தெரிவித்துள்ளார். அந்த வகையில் நிலத்தை பிரிப்பதில் இவர்களுக்குள் பிரச்சினை ஏற்பட்டது. அப்போது ஸ்ரீரங்கத்தை மகன்கள் தாக்கியதில் கீழே விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து முதியவர் பெருந்துறை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர் முதியவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து ஜலகண்டாபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சரவணனை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள இளைய மகன் ராஜ்குமாரை தேடி வருகின்றனர். சொத்துக்காக பெற்ற பிள்ளைகள் அப்பாவை கொலை செய்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மாணவர்கள் குறைந்தபட்சம் 35% மதிப்பெண்களாவது எடுக்க வேண்டும், அதற்கு ஆசிரியர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என கரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூர் அடுத்த தாந்தோணிமலை பகுதியில் செயல்படும் அரசு கலைக்கல்லூரியில் உள்ள கூட்டரங்கில் tamilnadu அறிவியல் இயக்கம் சார்பில் 2022ஆம் ஆண்டிற்கான 30வது தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாடு நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா சிறப்புரையாற்றினார். அப்போது பள்ளி மாணவர்களை இளம் விஞ்ஞானிகளை உருவாக்கவும் அவர்களது அறிவியல் ஆய்வு மனப்பான்மை வளர்க்கும் விதத்திலும் இந்த மாநாடு நடத்தப்படுவதாக தெரிவித்தார். மாணவ மாணவியர் நலனை கருத்தில் கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே ஆசிரியர்கள் பள்ளிக்கு வந்து மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் மாணவர்கள் ஒவ்வொரு பாடத்திலும் குறைந்தது 35% மதிப்பெண்களாவது எடுக்க ஆசிரியர்கள் முனைப்பு காட்ட வேண்டும் என்று ஆசிரியர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஊராட்சியில் ஊட்டச்சத்து மற்றும் இரத்த சோகை குறித்து கல்லூரி மாணவிகள் மற்றும் கிராமிய கலைஞர்கள் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே இரத்த சோகை அதிகமாக உள்ளதால் இரத்த சோகை விழிப்புணர்வு நடத்தும்படி அரசு அறிவித்தது. அதன் அடிப்படையில் மாவட்டம் முழுவதும் ஊட்டச்சத்து மற்றும் இரத்த சோகை விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் tamilnadu மகளிர் ஆணையம் சார்பில் ஊட்டச்சத்து மற்றும் இரத்த சோகை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மகளிர் ஆணைய தலைவர் குமரி, மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். கல்லூரி மாணவிகள் மற்றும் கிராமிய கலைஞர்கள் சார்பில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாடகம் நடத்தப்பட்டு விழிப்புணர்வு செய்யப்பட்டது. பின்னர் இளம் பெண்கள் 30 பேருக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், ஊராட்சி தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் விழிப்புணர்வில் கலந்து கொண்டனர்.
கோவையில் 2 கிலோ தங்கத்தை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடிய மேற்கு வங்கத்தை சேர்ந்த நகைப்பட்டறை முதலாளி கைது செய்யப்பட்டார். மேற்கு வங்கத்தை சேர்ந்த சுஜித் மைட்டி என்பவர் கோவை செட்டி வீதி பகுதியில் சொந்தமாக நகைப்பட்டறை வைத்திருந்தார். இதனால் சுஜித் மைட்டியிடம் பலர் தங்க கட்டிகளை கொடுத்து ஆபரணங்களாக மாற்றி வாங்கி வந்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு IPL cricket போட்டியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டு லட்சக்கணக்கான பணத்தை இழந்துவிட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் பலரிடம் வாங்கிய நகைகளை விற்று செலவு செய்ய தொடங்கினார். பின்னர் ஆன்லைன் சூதாட்டம் சிறந்த வழி என நினைத்து அதிலும் பணத்தை இழந்துவிட்டார். நாட்கள் செல்ல செல்ல நகை கொடுத்தவர்கள் அவரிடம் திருப்பி கேட்க தொடங்கினர். அப்போது அவர் தன்னிடம் உள்ள 2 கிலோ தங்கத்தை எடுத்துக்கொண்டு நகையுடன் தப்பி சென்றார். இதுகுறித்து நகையை கொடுத்த வடவள்ளியை சேர்ந்த கனகராஜ், செட்டி வீதியை சேர்ந்த குருசாமி உள்ளிட்டோர் பெரிய கடை வீதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் காவல்துறையினர் செல்போன் எண்ணை கொண்டு சுஜித் மைட்டியை தேடி வந்தனர். டெல்லியில் இருந்த அவர் கோவை ரயில் நிலையத்திற்கு திரும்பி வந்தபோது காவல்துறையினர் அவரை மடக்கி பிடித்தனர். அவரிடம் இருந்த 1.5 கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மீண்டும் ஜெம் முதன்மை நிகழ்வுகள். இத்துடன் ஜெம் நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நிகழ்வுகளை காண இணைந்திருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.